ஹலோ ஜெய்மஹி வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா chicken biryani chicken sixty five செய்ய போகிறேன். சிக்கன் பிரியாணி செய்யலான்ட்டு நேற்றுலேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுங்க. பிரியாணி அரிசி வாங்க மறந்துட்டேன். ஸோ அதனால் வீட்டில் சாப்பாடு அரிசி போட்டு தான் பிரியாணி செய்ய போகிறேன். இருந்தாலும் சூப்பராக இருக்கும். ஸோ எப்படி நான் என்னோடய ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி, தம் பிரியாணியெல்லாம் கிடையாது, நார்மல் ப்ளைன் சிக்கன் பிரியாணி, அதோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறேன். ஸோ கோழி வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அது இனிமேல் தான் அதுக்கு வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி பண்ணணும். ஸோ அப்படியே உங்களுக்கும் அது கட் பண்ணது நான் காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுதத்தை கையில் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், முழு கோழி இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். பிரியாணின்னா இந்த ஸ்கின்னோட கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் இல்லையா? இந்த கோழி பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ இருக்குங்க. நமக்கு தேவையில்லாத பார்ட்டெல்லாம் நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கட்டு, இந்த இங்கே ஒரு கட்டு, என்னவோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கட் பண்ணுறேங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு கட்டு போட்டுடலாம். இந்த பிரஸ்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா அலேக்காக எடுத்துடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பார்ட்டாக பிச்சுட்டேங்க. முதல்ல இந்த லெக் பீஸை வந்து இது பண்ணிக்கலாம். இந்த லெக்கு கிட்ட ஒரு சாஃப்ட் போன் ஒன்று இருக்கும் இந்த இடத்துல, அது நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். எங்கே பாருங்கள், ஆல்ரெடி ஒரு லெக்கு வந்து கட் பண்ணி இந்த சைஸுக்கு வந்து எடுத்திருக்கேன். இதில் அந்த சிக்கனில் இருக்கிற கொழுப்பு, நம்ம தோல் போடுறதை விட இந்த கொழுப்பு போட்டோன்னா பிரியாணி சூப்பராக இருக்கும். எல்லாமே சிக்கன் பிரியாணி பிரியாணிக்கு வந்து கட் பண்ணியிருக்கேன். இதில் இருக்கிற இந்த செதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த சைஸ் வந்து ஒரு லெக்கு ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு, இன்னொரு பக்கம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த ஸ்கின் எடுத்துடுறேன். லெக்கில் பார்த்தீங்கன்னா இங்கே நரம்பு இருக்குல்ல, இந்த சதை நரம்பு, இது வந்து நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா இது சூப்பராக இதுக்குள்ளே மசாலா எல்லாம் இறங்கி, இங்கே பாருங்கள் நரம்பு கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து டேஸ்ட் எல்லாம் இறங்கும். நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணும்போது கூட இதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். மொத்த சிக்கனில் பார்த்தீங்கன்னா இதுதான் பிரஸ்ட் பீஸு. எவ்வளோ அழகாக எடுத்திருக்கேன் பாருங்கள், சூப்பராக கட் பண்ணியிருக்கேன். இந்த பிரஸ்ட் பீஸில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் மட்டும் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த பிரஸ்ட் பீஸ் அப்படியே சாப்பிட்லாம். இதில் மொத்தமாக ப்ரோட்டீன் இருக்கும், கொலஸ்ட்ரால் எதுவும் இருக்காது. ஸோ சூப்பராக அழகாக எடுத்திருக்கேன்னா இல்லையான்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஒரு கோழியில் பிரஸ்ட் பீஸ் இது. ஸோ எடுத்துட்டேன் பீசஸ். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு, இது பிரியாணிக்கு. இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துப்பேன், இவ்வளோ இல்லை. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இதை வச்சு எப்படி பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இது சிக்ஸ்டி ஃபைவ் பிரிச்சிருக்கேன், இது வந்து பிரியாணிக்கு. இப்போ இது கழுவிட்டு ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ் ஊற வச்சிடலாம். இது வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் இதுக்கு தேவையான அளவு நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுற உப்பு, ஒன்றரை இல்லை ரெண்டே ரெண்டாக போட்டேன். இதோட மஞ்சத்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் வந்து ஒன்று, எப்படியும் இது ஒரு முக்கால் கிலோக்கு இருக்கும். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன்.
ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கலருக்காக இந்த மிளகாய்த்தூள். காரமும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் எல்லாமே. இதில் தயிரெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, ஸோ அதுக்காக. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போடுறேன். நான் சொன்னேன் இல்லையா முக்கால் கிலோ சிக்கன் இருக்குது, அதனால் இந்த அளவுக்கு போட்டேன். இப்போ இதில் லெமன் ஜூஸ் சேர்த்துடலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிடிக்கும் இந்த அளவுக்கு. இப்போ இதில் ஒரு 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 குட்டி டீஸ்பூன் இது இது ஐஸ்கிரீம் தருவாங்களே அந்த பிளாஸ்டிக் ஸ்பூனும் அந்த அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், பெப்பர் பவுடர். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது மிக்சிங் மிக்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிர். ஃபஸ்ட்டே வந்து தயிர் போட்டுருக்கக்கூடாது. போட்டோன்னா இந்த மசாலா எதுவும் சிக்கனுக்கு ஏறாது நல்லா, அந்த புளிப்பு காரம் எல்லாமே. கடைசியாக நம்ம தயிரும் முட்டை முக்கால் கிலோன்னு ஒரு முட்டை கரெக்ட் கரெக்டாக இருக்கும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஸ்பூன் சும்மா அந்த சிக்கன் வந்து டெண்டர் ஆகிறதுக்காக தான் இந்த தயிர் ஊற்றுறது. ஒரு மூணு டீஸ்பூன் கிட்ட அப்படி போட்டுக்கோங்க. தயிர் இல்லைன்னா கூட ஒன்றும் இல்லைங்க, லெமன் ஜூஸ் போட்டிருக்கோம், அது கூட போதும் இதுக்கு. இப்போ தயிர் போட்டாச்சு, இதுவும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு
முட்டை போட்டோம்ல, இது வந்து அப்படியே இதில் நசிக்கலாம், கலந்துடலாம் நல்லா. ஸோ நல்லா கலந்துடலாம். கரெக்டாக இருக்கும் முக்கால் கிலோன்றதுனால. டேஸ்ட் மட்டும் செக் பண்ணிவிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கும் செஞ்சுக்கலாம், நாளைக்கும் செஞ்சுக்கலாம், கெடாது.
போட்டு நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து செக் பண்ணணும். கண்டிப்பாக செக் பண்ணுங்கள், இல்லைன்னா இது நமக்கு அந்த டேஸ்ட் வராது. உப்பு கம்மியாச்சுன்னா, காரம் கம்மியாச்சுன்னா, புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு டேஸ்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ பிடிக்காதவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீட்டில் யார் கரெக்டாக சொல்லுவாங்களோ அவங்கக்கிட்ட டேஸ்ட் பண்ணி சொல்ல சொல்லுங்கள். ம் கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் போட்டேன். நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இதை வந்து அப்படியே மூணு பாக்ஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு ஒன் ஹவர் வந்து இருக்கட்டும். பிரியாணி செய்யறதுக்குள்ளே இது வந்து ஊறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்யறதுக்காக எல்லா பொருள் சிக்கனும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் உப்பு புதினா கொத்தமல்லி ஒரு மூணு பச்சை மிளகா கொத்தமல்லி கால் கட்டு புதினா கால் கட்டு ரெண்டு மீடியம் சைஸ் ஒன்றரை மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம். ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம இனிமேல் தான் அடுப்பில் போட போகிறோம் அப்படின்னா வீட்டு அரிசிலேயே ஊற வச்சுடுங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா நல்லா நட்டையாக அரிசி சாதம் வந்து சூப்பராக இருக்கும் குழையாம. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாமே ரெடியாக இருக்குது, அடுப்பில் போட்டுடலாம். அரை கிலோ ரைஸ்க்கு முக்கால் கிலோ சிக்கன் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் இல்லைன்னா ஈக்குவலாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதில் ஒன்றரை தக்காளி வந்து போட்டிருக்கேன். இந்த ரெண்டுமே சேம் வெயிட், வெங்காயம் தக்காளி சேமாக போட்டுக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிடலாம்.
வெங்காயம் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க க்ளீன் பண்ணி சமைக்கிறதுக்குள்ளே ஒரு ஒன்றே கால் ஆயிடுச்சுங்க. ரெண்டு மணி ஆகும் போல இருக்குது சாப்பிட்றதுக்கு. வெங்காயம் கட் பண்ணிட்டேன். இப்போ தக்காளி வந்து கட் பண்ணிக்கலாம். தக்காளி மெலிசாக நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. பிரியாணியில் யார் வேணாலும் செய்யலாங்க. பிரியாணியில் ஒன்றே ஒன்று தான் கரெக்டாக வரணும், சாதம் குலையாமல் வரணும், கறி வந்து வெந்திருக்கணும். அது இருந்தாலே யார் வேணாலும் பிரியாணி செய்யலாம் சூப்பராக. இவ்வளோதான். இப்போ அடுப்பில் வந்து போட்டுடலாம். பிரியாணிக்கு இதுக்கு வந்து ஒரு நூறு எம்எல் விட்டுருக்கேன். ஒரு ஆறு கிராம்பு, ஒரு பெரிய துண்டு பட்டை, கொஞ்சம் இப்படி நசுக்கி போட்டுக்கோங்க, ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சாறு கிராம்பு, அவ்வளோதான். கரம் மசாலா இதோட பிரியாணி இலை போடுறேன். எடுத்துகிட்டு வந்தது இதுவும் ஒரு இலை போதும், அரை கிலோன்றதுனால. இது போட்டு இதில் வந்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் தான் எல்லாமே நம்ம சேர்க்கணும். இது வந்து வறுக்க கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் வறுபட்டதும் நம்ம வந்து அறுத்து அறுத்து சேர்க்கலாம். இது மூடி போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து அந்த ஹீட்டுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகும். நாங்கள் நேற்றுக்கு வந்து குக்கீஸ் ரெடி பண்ணியிருந்தோம், பட்டர் குக்கி, சுகர் குக்கி. என் பொண்ணு பார்த்தீங்கன்னா சூப்பராக செய்வாள். ஸோ அதை தான் வந்து அவனில் எடுத்துகிட்டு இருக்க. பசிக்குது, பிரியாணி லேட் ஆகும், அதனால் வந்து இதை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ்க்கு அப்புறம் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. பட்டர் குக்கி பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், ஒரு நாள் இதையும் வந்து செஞ்சு கா காட்டிடலாம். இந்த சுகர் குக்கி, பட்டர் குக்கி எது வேணாலும் சொல்லலாம். இது வந்து இப்போ சாப்பிட போகிறேன், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சுட சுட குக்கீஸ் பிஸ்கெட் சாப்பிட்ணுன்னா வீட்டில் செஞ்சுக்கிட்டால் தான் உண்டு. கடையில் வாங்கணும்னா சூடாக கிடைக்காது. ம் பாருங்க ஸ்ட்ரக்சர் பாருங்க, சூப்பராக பாருங்க. வீட்டில் செஞ்சுக்கோங்க. குக்கீஸ் எல்லாம் ரொம்ப ஈஸிங்க, வீட்டில் அவன் இருந்தால் செஞ்சுக்கலாம். செம்ம ஹாட் ஹாட்டாக சூப்பராக இருக்குங்க. ம் ம் பிரியாணி என்ன அது பார்க்கலாம். பிஸ்கெட் வந்து சாப்பிட்டுட்டு இதை வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா டைம் ஆகிடுச்சு, பசிக்குது. ஸோ இதை வந்து இன்னும் கூட கொஞ்சம் வறுக்கணும். நான் போயிட்டு இந்த பிஸ்கெட்டை முடிச்சுட்டு வரேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓ ம் கொஞ்சம் வறுபட்டுச்சு, போதும், இவ்வளோதான். இதுக்கு மேலே இது வறுக்க தேவையில்லை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். அடுப்பு வந்து ஸ்லோ வச்சுட்டு ஒன்று ரெண்டு, இது குட்டி ஸ்பூன் தான், மூணு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் அப்போ இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு போதும். இது வறுத்துடலாம். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சிருந்தா ஃபஸ்ட்டு வந்து கொத்தமல்லி போட்டுடுங்க. கொத்தமல்லி போட்டிங்கன்னா தான் அந்த பிரியாணி அந்த ஃப்ளேவரே வந்து செம்மையாக இருக்கும். போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா போட்டிருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டைல் நான் இப்படி தான் பண்ணுவேன். ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த புதினாவும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு டென் செகண்ட்ஸ் வதக்கினா போதும். இது வறுபட்டுச்சா? இப்போ இதில் வெறும் மிளகாய்த்தூள் போட்டுடலாம். காரத்துக்கேற்ப இப்போயே போட்டுடலாம். இந்த எண்ணெயிலே வதக்கணும். ரெண்டு
மூணு. நீங்கள் காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவோன்றதுனால நான் சொன்னேன் இல்லையா, நான்வெஜ் எப்பவுமே கொஞ்சம் காரசாரமாக இருந்துச்சுன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், டைஜஷனும் ஆகும். அதுக்காக சரி இப்படி போட்டேன்னா இப்போது இதில் வந்து க மிளகாய்த்தூள் வந்து வறுபட்டுச்சா, இப்போ இதில் ஒரு ஐம்பது எம்எல் தயிர் போடுறேன், போதும். ஒரு அரை கிலோன்றதுனால அவ்வளோதான். இந்த எண்ணெய் மிளகாய்த்தூள் வந்து வறுத்துக்கோங்க. தயிர் ஏன் இப்போ போடணுன்னா மிளகாய்த்தூள் வந்து கருங்கிடாமல் இருக்கிறதுக்காக தான் தயிர் இந்த ஸ்டேஜில் போடுறாங்க. இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ இதில் நறுக்கி வச்சிருந்தா இந்த தக்காளியும் போட்டுடலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என் ஸ்டைலில் நான் பண்ணுறேன். தக்காளியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுலேயே அதில் வந்து இந்த மூணு பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து நசுங்க கூட நசுங்கக்கூடாது, இதில் அப்படியே தெரியணும் பிரியாணியில், அவ்வளோதான். இப்போ இந்த நறுக்கி வச்சிருந்த இந்த சிக்கனை நான் அரை கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன், முக்கால் கிலோ சிக்கன் இருக்குது. இப்படி போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டால் கூட ஒன்றும் ஆகாது. அரை கிலோவுக்கு நானூறு கிராம் கூட போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த தக்காளி இந்த சிக்கனும் ரெண்டும் ஒன்றா வந்து வேகும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம ஒன்று மறந்துட்டோம், கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? உப்பு போடல இன்னும். ஸோ உப்பு போடணும். இப்போ இதுக்கு உப்பு போட்டுடலாம். ஒன்று ரெண்டு. இது ரொம்ப ஈஸியான பிரியாணி, பேச்சுலர்ஸ் கூட பண்ணிக்கலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். போட்டு மூ மூடிடணும். மூடினதுக்கப்புறம் இந்த சிக்கனில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் ரிலீஸ் ஆகிடும். ரிலீஸ் ஆகிட்டு தக்காளி கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகிடும். அப்போ டேஸ்ட் பார்த்துட்டு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா காரம், உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு, புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக லெமன் ஜூஸும் போட்டுக்கலாம். தக்காளிக்கு ஏற்ற போல தான் இதில் புளிப்பு வரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், அவ்வளோதான். ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்த பொருளெல்லாம் கடகடன்னு எடுத்து இடத்துல எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே சூப்பராக வந்து பாருங்க பாருங்க சிக்கன் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. எப்படி செய்கிறாங்கன்னு பா கண்டிப்பாக பார்ப்பேன். நான் தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பேன். எனக்கு பிரியாணி பிடிக்கும், பார்க்குறதும் பிடிக்கும், சாப்பிட்றதும் பிடிக்கும், செய்கிறதும் பிடிக்கும். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு செய்ய தெரியும், ஆனாலும் பார்ப்பீங்க. பிரியாணின்னா ரெசிபி எல்லாருக்குமே பிரியாணி செய்ய தெரியுங்க, இருந்தாலும் பார்ப்போம். Because நமக்கு அதுக்கு அந்த பிரியாணி மேலே இருக்கிற லவ்னால தான் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ இப்போ இதை வந்து டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பார்த்துடலாம். இதெல்லாம் தள்ளிட்டு கொஞ்சமாக எடுத்து பாருங்க.
ம் உப்பு கொஞ்சம் லைட்டாக உரைக்கணும். உரைச்சாதான் அரிசி போட்டதும் சூப்பராக இருக்கும். தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதுக்காக செம்மையாக இருக்குது. இப்போ இந்த தண்ணியிலேயே இந்த சிக்கன் குக் ஆயிடணும். பாதி ஒரு எழுபது பர்சன்ட் இதில் குக் ஆயிடணும். இதில் தண்ணி விட்டுருக்குல்ல, அந்த சிக்கன் விட்ட தண்ணியிலேயே இது வந்து குக் ஆகணும். திருப்பி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். ஸோ biryani வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா எடுத்த பொருள் எடுத்த இடத்துல எல்லாம் வச்சுட்டேன். அது வந்து அந்த கடாயில் எண்ணெய் இருக்குது. நம்ம வந்து chicken sixty five இதில் தான் ப வறுக்க போகிறோம், பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ இது வந்து வெந்துட்டுருக்கு. இன்னொரு இந்த தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணி ஊற்றணும்னா கரெக்டாக வந்து குலையாமல் சூப்பராக வரும். என்ன தான் நம்ம சமைச்சாலும் கிச்சன் வந்து க்ளீனாக வச்சுக்கணுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். கொச்ச கொச்சனி எல்லாம் போட்டு வச்சுருந்தா எனக்கு பிடிக்காது, நீட்டாக தான் வச்சுருப்பேன். ஸோ biryani வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. சரியான பசி. பிஸ்கெட் வந்து ஒரு ரெண்டு பிஸ்கெட் ஆல்ரெடி உள்ளே தள்ளிட்டு பசி. எனக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீவு, ஃப்ரைடே தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நான் ஃப்ரைடே நான்வெஜ் சாப்பிடுவேன். எனி அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட மாட்டேன், மற்றபடி நான் சாப்பிடுவேன். ஸோ அதனால் இன்றைக்கி லீவுன்றதுனால biryani செஞ்சு சாப்பிடணும். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி பிரிஞ்சி biryani செஞ்சு. தம் biryani தான் மோஸ்ட்லி செய்கிறது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்ட்டு செஞ்சிட்ருக்கேன். ஸோ என்ன மாதிரி biryani லவர்ஸ், பிரியாணின்னு கொடுத்தா அது எந்த biryani கொடுத்தாலும் சாப்பிடுவேங்க. நான் வெக்கப்படாமல் சொல்கிறேன். எனக்கு biryani அவ்வளோ பிடிக்கும். தூக்கத்தில் எழுப்பி எழுப்பி biryani வாங்கிட்டு வந்தா அப்படின்னா கூட வயிறு நிறைய இருந்தாலும் ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டு தான் படுப்பேன். நான் அப்படி தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா கப்பு காட்டு இந்த கப்பில் ரெண்டு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். நார்மல் நம்ம சாப்பாட்டுக்கு வடிக்கிற அந்த ரைஸு. இதில் நான் ரெண்டு கப்பு ரைஸுன்றதுனால மூணு கப்பு வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். ஸோ பாருங்கள் எப்படி ஊற்றணும். இப்போ இந்த சிக்கன் வந்து சூப்பராக குக் ஆச்சுங்க. இதுலேயே தண்ணி விட்டுச்சு நிறையா. இப்போ நான் தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். எப்போவுமே சிக்கனில் எவ்வளோ தண்ணி விடுது அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா சூப்பராக வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய விட்டுருக்கு. அதனால் ஒன்று ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் அந்த தண்ணியிலேயே ரைஸ் வெந்துடும். ஒரு அவ்வளோதான், ஒரு ஒன்றரை கிட்ட போட்டிருக்கேன். போதும், தண்ணி அதுக்கு மேலே தேவை கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி தண்ணி இருக்குது, சிக்கன்லேருந்து வந்த அந்த மாய்ஸ்சரே இருக்குது. இதுலேயே அந்த சாதம் கரெக்டாக இருக்குது. இப்போது இது வந்து கொதிக்கட்டும். கொதி வந்ததும் அரிசி சேர்த்துடலாம் நம்ம. இப்போ இது மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு கொதி வந்ததும் அரிசி போட்டுடலாம். அவ்வளோதான், biryani ரெடி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குதுங்க. அடுப்பை வந்து ஸ்லோ வச்சுட்டு அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டுருங்க. இதில் நான் இது வந்து அடுப்பில் குண்டா வச்சதுக்கப்புறம் தான் அரிசி கழுவி ஊற வச்சேன். ஒரு இருபது நிமிஷம் ஊறி இருக்கும், அவ்வளோதான்.
இது நீங்கள் பச்சரிசி இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. பச்சரிசி பிரியாணிக்கு பச்சரிசி நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் வீட்டில் புழுங்கல் அரிசி தான் சாப்பிடுவோம், அதனால் அதே புழுங்கல் அரிசி தான் போடுவேன். நான் தான் சொன்னேனே, பிரியாணின்னு கொடுத்தா அது எப்படி இருந்தாலும் நான் சாப்பிடுவேன், அவ்வளோ பிடிக்கும் எனக்கு.
காக்கா பிரியாணி பண்றோம்.
அதுக்காக காக்கா பிரியாணியெல்லாம் சாப்பிட மாட்டேங்க, நிஜமாக சொல்கிறேன். விவேக் சார் காமெடி ஞாபகம் வந்துச்சு எனக்கு. என்னடா காக்கான்னு கத்துறான்னா காக்கா பிரியாணி கொடுத்தேன் அப்படின்றாரு. அந்த மாதிரி இல்லை, நான் சாப்பிட மாட்டேன். Only chicken biryani, mutton biryani, turkey biryani சாப்பிட்ருக்கேன். அப்புறம் ஃபிஷ் பிரியாணி ஏன் நான் சாப்பிட மாட்டேன்னா, எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபிஷ்ஷோட எசன்ஸ் பிரியாணியில் வருமான்ற ஒரு டவுட்டு. அதனால நான் அது ஒரு தடவை நான் சிசிஎல் சென்னையில் வந்து சிசிஎல் அந்த ஹோட்டலுக்கு போயிருக்கும்போது பிரியாணி ஒரு தடவை ஞாபகம் வந்துச்சு, இப்போ அதெல்லாம் சொல்கிறேன். ஃபிஷ் பிரியாணி வாங்கினோம். பட் ஆனால் எனக்கு என்னவோ அது ஃபிஷ்ஷோட எசன்ஸ் அதில் இருக்கிற மாதிரியே தெரியல, வெறும் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணேன்னா எங்கள் அத்தைக்கு கொடுத்துட்டேன். அதுலேருந்து நான் வந்து ஃபிஷ் பிரியாணி ட்ரை பண்ணுறதில்ல. மட்டன் biryani, chicken biryani, முட்டை பிரியாணி, அதோட டர்க்கி வான்கோழி அதுவும் நல்லாயிருக்கும். டக்கு பிரியாணி கூட நல்லாயிருக்குங்க. டக்கு நல்லாயிருக்கும், வாத்து நல்லாயிருக்கும். நான் இங்கே வந்து சாப்பிட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா புகை வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம், கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போ வந்து இதை நம்ம சிம்முக்கு போட்டுடலாம், அவ்வளோதான். இந்த தண்ணியில் அது நல்லா இதாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சிட்டோம். வந்து மூடி போட்டுடலாம். மூடி போட்டு இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லைட்டாக குண்டாக்கு வந்து இந்த தபலா சட்டிக்கு சூடு பண்ணோம் போதும். பத்து நிமிஷம் விட்டு அடுப்பில் வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டோன்னா சூப்பரான தம் சிக்கன் பிரியாணி ரெடி. இது ஒரு பத்து நிமிஷம் சொன்னேன் இல்லையா, முடிஞ்சதும் chicken sixty five வந்து பொரிச்சிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட வேண்டியதாக. எனக்கு சுட சுட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஆறுனது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரெண்டுமே சுட சுட சாப்பிடுவேங்க, எனக்கு என்னவோ அப்படி பிடிக்கும். நல்லா இன்றைக்கி ஒரு பிடி அப்படின்ற மாதிரி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி chicken biryani, chicken sixty five செஞ்சு சாப்பிட்டு. அதனால் இன்றைக்கி ஒரு பிடி, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃப்ரிட்ஜில் வச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிடலாம். பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ளே இது கொஞ்சம் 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 பெரிய பீஸாக போட்டிருக்கேன், வறுக்கிறதுக்குள்ளே கரெக்டாக இருக்கும். அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சுட்டு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எண்ணெய் ஊற்றிடலாம். இதில் இந்த அளவுக்கு பீசஸ் பெருசாக இருக்குது, அதனால் இந்த அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. நம்ம பீஸ் போடும்போது நல்லா சூடு இருக்கணும். அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, அப்போ தான் அது வேகும் நல்லா சிக்கன்.
முதல்ல இது வந்து நல்லா சூடாகட்டும். இங்கே பாருங்கள், நம்ம சிக்கன் வந்து சூப்பராக இருக்குல்ல. கலகல ஒரு பிளேட் வச்சு டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். சிக்கன் வறுத்து அப்படியே எடுத்து போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து சிக்கன் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். நான் அடுப்பு ஸ்லோவில் வச்சுட்டேன் இல்லையா? ஸோ இந்த அரிசி இருக்கு இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் இது பா வே வே இன்னும் வே வெந்தலை அரிசி. என்ன பண்ணலாம், அப்படியே விட்டோம்னா இந்த சூட்டில் அது வந்து வெந்துடும். இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த மாய்ஸ்சரெல்லாம் குடிச்சிட்டு சூப்பராக வந்து குக் ஆகிடும். எண்ணெய் வந்து நல்லா சூடாச்சு. ஒரு குட்டி பிட்டு வந்து அதில் மசாலா போட்டேன், நல்லா இதாக இருக்கேன். இப்போது இந்த மாதிரி வந்து நம்ம எடுக்கும்போது, நான் எறா சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணும்போது கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த மசாலா வந்து இதில் தடவுங்க. தடவிட்டு எடுத்து இப்படி போட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா சூடு இருக்கணும், இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கும். முதல்ல வந்து போனோடு இருக்கிற பீசஸ் போட்டுடுறேன். அப்புறம் எண்ணெய் இழுத்துடும் இல்லையா, எண்ணெய் எண்ணெய் கம்மியாகிடுச்சுன்னா அது வறுக்கிறது கஷ்டம். ஒன்று ஒன்றா அந்த மசாலாவை வந்து நல்லா தடவி தடவி இது பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். அந்த கார்ன்ஃப்ளவர் போடுறதுனால சிக்கன் வந்து நல்லா ரெட்டாக வரும், சூப்பராக இருக்கும், ரெட்டிஷாக இருக்கும். இது எல்லாமே வந்து பிரஸ்ட் பீஸ், குட்டி குட்டி பீஸ். இது வந்து அப்படி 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 போடணும், சூப்பராக இருக்கும். இப்போ இது போட்டு நான் இன்னும் வந்து திருப்பி போடலை, மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த எட்ஜஸ்ல எல்லாம் கலர் மாறுது பாருங்கள். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மெல்லமாக திருப்பிக்கணும். உள்ளக்கு தள்ளிட்டு நான் நிறைய போட்டிருக்கேன், ஒரே பேட்சில் எடுத்துடணுன்ட்டு பசிக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணும், சரிங்களா? ஸோ அப்படி போட்டிங்கன்னா அந்த மசாலா வந்து சூப்பராக வந்து அதில் அப்படியே நிற்கும். எண்ணெயில் ஒரு ஒரு கொஞ்சம் கூட போகாதுங்க எண்ணெயில். பாருங்க, நிதானமாக திருப்பிக்கோங்க, மசாலா போகாமல் இருக்கணும்னு. நீங்கள் ரொம்ப இப்படி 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 குழம்புக்கு என்ன மாதிரி கிண்டினீங்கன்னா அது வந்து மசாலா ஃபுல்லாக போயிடும் எண்ணெயில். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா போகாமல் சூப்பராக வருது பாருங்க. எல்லாத்தையும் இது மாதிரி திருப்பி போட்டுட்டேன். பீஸ் பார்த்து பெரிய பீஸுன்னா கொஞ்சம் நேரம் விடுங்க, வேகட்டும். சின்ன பீஸுன்னா வே வே ஃப்ரை ஆயிடுச்சுன்னா எடுத்துடணும். இல்லைன்னா ரெண்டுமே ஒரே தடவை எடுத்தீங்கன்னா அது தீஞ்சிடும். குட்டி பீஸெல்லாம் இந்த மாதிரி வந்து திருப்பி போட்டேன், அவ்வளோதான். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து chicken sixty five வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வறுபட்டுச்சு எடுத்துடலாம். முதல்ல இந்த குட்டி பீசஸ் எல்லாம் எடுத்துடலாம். அதுக்குள்ளே அது இன்னும் கொஞ்ச நேரம் வந்து வறுபடும். சூப்பராக இருக்கு பாருங்க, கொஞ்சம் கூட மசாலா போகலை. அப்படி போட்டுடலாம். சூப்பராக லெக் பீஸ். ம் இன்னொரு பேட்ச் வந்து வறுத்துட்ருக்கு. மீதி இருக்குது, நாளைக்கு வந்து மீதி கொஞ்சம் வந்து நாளைக்கு.
Ikaw.
பார்த்தீங்கன்னா biryani ரெடி. இங்கே வச்சிடலாம். இதை பாருங்கள், சூப்பராக ரைஸ் வந்து உடையாமல் சூப்பராக வந்தது பாருங்கள். இதே மாதிரி சிக்கனில் எவ்வளோ தண்ணி விடுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா இந்த பச்சை மிளகா கூட ஒன்று நான் சொன்ன மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கும். ஆக்சுவலாக நான் இந்த பச்சை மிளகா சாப்பிட்ருவேன், சூப்பராக இருக்கும் பிரியாணியில் இருக்கிற பச்சை மிளகா. சைடு போ. ஸோ அவ்வளோதான் சிக்கன் பிரியாணி நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். நம்ம வீட்டு அரிசியில், நம்ம சாப்பாட்டு அரிசியில் கூட சூப்பராக இருக்குங்க பிரியாணி. இங்கே வந்து chicken sixty five already ரெண்டு மூணு பிட்டு ஓடிடுச்சு. இன்னொரு பேட்ச் வறுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிளேட்டில் போட்டுக்கலாம் பிரியாணி. இந்த தண்ணி விழாமல் அப்படியே லேட்டாக எடுத்துடணும். ஸோ பிரியாணி பாருங்கள், நல்ல செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். என்னவோ ஜீரக சம்பா அரிசி போட்டு செஞ்ச மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஸோ செம்மையாக வந்து biryani, chicken biryani ரெடி. அப்படி ஒரே ஒரு தடவை அப்படி கலந்து விட்டுட்டு அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பிளேட்டுக்கு போட்டுடலாம். என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து லெக்கு வந்துருக்கு. இப்படி தட்டணுமா, இப்படி தட்டாதான் அது பிரியாணிவா. இது நான் பிரியாணி செய்யும் போதெல்லாம் எனக்கு தோணும். என் பையன் தான் ஞாபகம் வருவான். பையன் வந்து ஊரில் இருக்கான். ஸோ இதோட பிரியாணி வந்து செம்ம சூடாக இருக்குது. ஸோ பிரியாணி போட்டோம். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ். இது இந்த லெக்கு நமக்கு தான். அப்புறம் இந்த போன் நமக்கு தான். என் வீட்டில் போன் சாப்பிட மாட்டாங்க. இந்த போனோடு இருக்கிற மீட்டு தான் சூப்பராக இருக்குங்க, ஆனால் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இவ்வளோ நான் வந்து ரைத்தா முட்டை எதுவும் வச்சுக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. ஸோ சூப்பரான பிரியாணி நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ சூப்பரான சிக்கன் பிரியாணி, செம்மையாக chicken sixty five செம்மையாக இருக்குது பாருங்கள். அரிசி பாருங்களேன், இன்னும் ஜீரக சம்பா அரிசி மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த பிரியாணி வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த லெக் எடுத்துக்கலாம். ம் ம் எனக்கு அது பார்த்ததுலேருந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணும் போலவே தோணுதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டேன். இப்போ இதுலேருந்து கறி பாருங்கள், நல்லா சூப்பராக சிக்கன் பீஸ்லேருந்து வெந்திருக்கு. இந்த கொஞ்சமாக சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் செம்ம சூடாக இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவும் எங்களுக்கு இங்கே வெளியே கிடையாது, கிடைக்காதுங்க, ரொம்ப தூரம் போகிறோம். அதனால் நாங்கள் வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த பிரியாணி சூப்பராக இருக்குது. ம் ம் செம்ம செம்ம அட்டகாசமாக இருக்குங்க.
டெஃபினட்டாக நீங்கள் இந்த புழுங்கல் அரிசியில் செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். எங்களுக்கு எங்கள் கடை ஓப்பன் இருக்காது இங்கே லீவுன்ட்டு, அதனால் நான் இதை போட்டேன். பட் இருந்தாலும் அப்பப்போ செய்வேன். இந்த அரிசி போட்டு தக்காளி சாதம் இதில் போடுவேன், சூப்பராக இருக்கும். நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணலாம். செம்மையான சிக்கன் பிரியாணி செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி. chicken sixty five இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா, இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கீழே ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஜெர்மஹி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய், சூஸ்.